கை நிறைய பணம் இருக்க வீட்டில் இந்த தீபத்தை தினந்தோறும் ஏற்றி வந்தால் வீட்டில் பணப்பிரச்சனை என்பது இருக்காது. இந்த தீபத்தை வெள்ளிக்கிழமை தோறும் ஏற்ற வேண்டும். தொடர்ச்சியாக பதினாறு வெள்ளிக்கிழமை ஏற்ற வேண்டும். இரண்டு அல்லது மூன்று வாரங்கள் விட்டுவிட்டு மறுபடியும் திரும்ப பதினாறு வாரங்கள் ஏற்றலாம். இந்த தீபத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றுவது என்பது சிறப்பு. இயலாதவர்கள் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் சுக்கிரஹோரையில் ஏற்றலாம். அதுவும் இயலாது என்று நினைப்பவர்கள் மாலை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நமக்கு திரி தேவைப்படும். கடைக்கு சென்று வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய காட்டன் துணியை வாங்கி கொண்டு வர வேண்டும். அதேபோல் ஒரு பாட்டில் பன்னீரையும் வாங்கி கொண்டு வர வேண்டும். வீட்டிற்கு வந்ததும் ஒரு பாத்திரத்தில் இந்த பன்னீரை ஊற்றி அந்த பன்னீருக்குள் நாம் வாங்கி வந்த துணியை போட்டு நன்றாக நனைக்க வேண்டும். அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரை அந்த துணி பன்னீரில் நன்றாக ஊறட்டும். பிறகு துணியை எடுத்து பிழியாமல் அப்படியே நிழலில் உலர்த்த வேண்டும். இது நன்றாக காய்ந்ததும் இதை எடுத்து வைத்து கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை எந்த நேரத்தில் நாம் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த நேரத்தில் நாம் தயார் செய்து வைத்திருக்கும் அந்த காட்டன் துணியை எடுத்து இரண்டு திரிகளை மட்டும் நறுக்கி எடுத்து ஒன்றாக சேர்த்து கொள்ள வேண்டும். பிறகு வெள்ளி விளக்கு இருக்கும் பட்சத்தில் அந்த வெள்ளி விளக்கில் இந்த தீபத்தை ஏற்றுவது நல்ல பலனை தரும். இயலாதவர்கள் மண் அகல் விளக்கிலேயே பித்தளை விளக்கிலேயே ஏற்றலாம். சுத்தமான பசு நெய்யை ஊற்றி அதில் நாம் தயார் செய்து வைத்திருக்கும் இந்த பன்னீர் திரியை போட்டு நன்றாக திரித்துவிட்டு தீபமேற்ற வேண்டும். இந்த தீபம் மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக ஏற்ற வேண்டும். இப்படி ஏற்றிய பிறகு மகாலட்சுமி தாயாருடைய மந்திரங்களையோ ஸ்லோகங்களையோ கவசங்களையோ பாராயணம் செய்ய வேண்டும். நம்மால் இயன்ற ஏதாவது ஒரு இனிப்பு பொருட்களை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். வாசனை நிறைந்த மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் இந்த பன்னீர் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயார் மனம் மகிழ்ந்து என்னென்றைக்கும் நம்முடன் இருப்பாள்.
வியாழக்கிழமை மாலை நான்கு ஐந்து மணி குபேர காலம். இந்த நேரத்தில் இல்லத்தில் குபேரனை வழிபட்டு வர பணம் வரும். செல்வத்திற்கு உரிய மகாலட்சுமியை இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தொடர்ந்து வழிபட பணம் வரும். ஸ்ரீரங்கம் தாயாரை வழிபட பணம் வரும். கனகதாரா தோத்திரம் படிக்க பணம் வரும். அவரவர் நட்சத்திர மூலிகையை பணப்பெட்டியில் வைக்க பணம் வரும். விரய செலவுகள் கட்டுப்படும். செல்வம் தங்கும்.
வீட்டின் பூஜை அறையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகளை பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடாது. வீட்டில் அனுமன் சிலை அல்லது படம் வைத்திருந்தால் நாள் தவறாமல் பூஜை செய்ய வேண்டும். வீட்டின் பூஜை அறையில் லட்டு வைத்திருக்கும் குழந்தை கிருஷ்ணர், ராமர் தர்பார் அல்லது ராமர் பட்டாபிஷேக படம் வைத்திருப்பது விசேஷம். மந்திரம், யாத்திரம் தொடர்பான பொருட்களை வீட்டின் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. பூஜை அறை படிக்கட்டிற்கு கீழே இருக்கக்கூடாது. பாத்ரூமிற்கு அருகிலும் இருக்கக்கூடாது.